நண்பர்களுக்கு வணக்கம். 100% நஷ்டமில்லாத தொழில் எதுன்னு பார்த்தா இந்த ஆதார் மூலமாக பணம் எடுக்கிற பிஸ்னஸ் தான். ஏன்னா மற்ற தொழில் எல்லாமே நம்ம ஈவினிங் போகும்போது ஏதாவது ஒரு திங்ஸு அந்த ஒர்க் பண்ண இடத்துல விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு மளிகை கடைன்னா ஒரு 5 லட்ச ரூபா சரக்கை வச்சுட்டு தான் நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த ஆதாரில் பணம் எடுக்கிற தொழிலில் மட்டும்தான் 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா லாபத்தோடு சேர்த்து எடுத்துக்கிட்டு தான் வீட்டுக்கு போகிறோம். எந்த ஒரு அமௌண்ட்டும் இங்கே பொருளுமோ விட்டுட்டு போகிறதில்ல. அவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு தொழில் தான். 100% நஷ்டம் கிடையாது. ஸோ நம்ம நண்பர் கொட்டாம்பட்டி பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து நேரில் தான் வந்து மிஷின் வாங்குவேன்னு சொல்லிவிட்டு நம்ம போன இடத்துல நியரஸ்ட்டாக வந்து வாங்கிட்டு போனார். அவருக்கு தான் நம்ம இதை காட்டுறோம். அவர் வந்து வெளிநாடு போகிறதுனால அவர் அவங்களோட மனைவிக்கு தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு போகிறாரு. அதனால் ஒரு நல்ல மிஷினாக வாங்கி தரணுங்கிறதுனால இந்த கீழே ரேகை வச்சா மேலே பில்லு வரக்கூடிய பால்கான் டிவைஸாக செலக்ட் பண்ணார். ஒரு ஏடிஎம் டிவைஸும் செலக்ட் பண்ணி பேனர் போர்டு எல்லாமே நாங்கள் அங்கே போனதுனால நியரஸ்ட்டாக வந்து வாங்கிட்டு போனார். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி மிஷின் தேவை அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எப்போ வேணாலும் இந்த பிஸ்னஸை எந்த வித டார்கெட்டும் கிடையாது. நீங்கள் வந்துட்டு இந்த டைமிங் தான் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நீங்கள் ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பணம் எடுத்து தரதுனால உங்களுக்கும் கூடுதல் லாபம், மக்களுக்கும் அலைச்சல் குறையும். இதிலே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன மிஷின் ஒன்லி ஃபிங்கர் வைக்கிறது மட்டும் கூட தனியாக இருக்குது. இது எல்லாமே L1 device, latest model. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இனி வரக்கூடிய 15 வருஷங்களுக்கு இந்த L1 device தான் வந்து நமக்கு ஃபீல்டில் இருக்கும். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினை பொறுத்த வரைக்கும் சார்ஜர் போடுறோம். சார்ஜர் போட்டு எங்கே வேணாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். அதுதான் இதோட ஸ்பெஷல். ஸோ தேவைப்படுறவங்க இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கட்டாயமாக நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம். உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை.